வணக்கம். நாம் இன்னைக்கு பேச போகிற புத்தகம் ஒரு நாவலை பற்றி தான், அதுவும் குறுநாவல். இது வரைக்கும் நம்ம சிறுகதையை பற்றி பேசியிருக்கோம், நாவலை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் குறுநாவல் வகைமை அப்படின்றது இது நமக்கே முதன்முறையானது. ஆனால் எழுத்தாளருடைய முதல் குறுநாவலும் கூட. இந்த முதல் குறுநாவல்லையே அவர் வந்து இந்த 0 டிகிரி இலக்கிய விருதுகள் 2023 தேர்ந்தெடுக்கப்பட்ட குறுநாவலுடைய வகைமையின் கீழாக இந்த புத்தகமானது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே சந்தோஷமான விஷயமும் கூட. இந்த எழுத்தாளர் வந்து தூத்துக்குடியினுடைய மாவட்டம், அந்த மாவட்டத்தினுடைய செம்மண் மனிதர்களை பற்றி ரொம்ப அழகாகவே எழுதியிருப்பார். அந்த பேசக்கூடிய அந்த பேச்சு வழக்காகட்டும், அவங்களுடைய அந்த கதைகளாகட்டும், ரொம்ப எளிய கிராமத்து மனிதர்கள் தான் அவருடைய கதையில் வரக்கூடிய மனிதர்கள். இப்போ இந்த எழுத்தாளர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய முன்னுரையில் இந்த அத்தியாயத்தை நான் முதல் முறையாக ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஆரம்பம் தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதன் பிறகு ரெண்டாவது மூன்றாவது அத்தியாயங்கள்லாம் பார்த்தோம்னா அந்த கதை தானே தன்னை வளர்த்துக்கிட்டு ரொம்ப அழகான ஒரு அவுட்புட்டாக வந்திருக்கு. இதை வந்து நான் ஒரு வாசகனாக தள்ளி நின்று ரசித்தேன் அப்படின்றத குறிப்பிடுறாரு. நாவலுடைய பேர் வேங்கை வேட்டை அப்படின்றது. அவர் சின்ன வயசுல பார்த்த மனிதர்களை மனசில் வச்சுட்டு தான் அந்த நாவலை எழுதியிருக்காரு. ரொம்ப அழகான நாவலும் கூட. செம்மண் மனிதர்களுடைய பாடலை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்குது. இந்த கதை வந்து பகை உணர்ச்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு கதை. இந்த கதை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, மீசை அப்படின்ற ஒரு கிராமத்து மனிதர்கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. அவர் ஒரு பெரிய வேட்டைக்காரர். இந்த ஊரே வாயை பொளக்கிற அளவுக்கு அவர் அப்படியே அந்த புல்லட் எடுத்துகிட்டு போனார்னா பின்னாடி ஒரு 4-5 விலங்குகளை கூட்டிகிட்டு வருவார். அதாவது அதை வேட்டையாடி அதை எடுத்துகிட்டு வருவார். அந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு ஆசை இருக்கும், அந்த அந்த விலங்குகளுடைய கால்களை வச்சுட்டு அது என்ன மாதிரியான விலங்காக இருக்கும், ஏன்னா கால் மட்டும் வெளியே தெரியிற மாதிரி ஒரு கூடையில் கட்டி கொண்டுட்டு போகாரு. ஊரில் கூடிய எல்லாருக்கும் பிடிச்சமானவராக இருக்காரு. இந்த மீசம் சொல்லும் பொழுது ஒரு நடுத்தர வயதாக கடந்த ஒரு மனிதனை நம்ம வந்து கற்பனை பண்ணிக்கலாம். அப்போ இந்த கதை இங்கிருந்து ஆரம்பிக்குது. அந்த மனிதருக்கு வந்து இரட்டை பிள்ளைகள் இருக்காங்க. அந்த பிள்ளைகளெல்லாம் அவங்களுடைய அத்தை வீட்டில் வளர்றாங்க. ஏன்னா பிரசவமான பின்னாடி அவங்களுடைய மனைவி வந்து இறந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த கதையை வந்து தொடங்குது. இந்த கிராமத்துங்களில் பட்டப்பேர் வைக்கிறது ரொம்ப அழகாக இருக்குங்க. அவங்களுடைய உருவத்தை வச்சோ இல்லை அவங்க பண்ணக்கூடிய வேலையை வச்சோ அந்த பட்டப்பேர்லாம் வச்சு கூப்பிடுவாங்க. உருவத்தை வச்சு கூப்பிடுறது நெட்டையன் குட்டையன் அப்படின்ற மாதிரிலாம் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த பேரை கூப்பிட கூப்பிட சொந்த பேர் என்னன்றதே மறந்துடும். நெட்டையா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவங்க மட்டும் தான் திரும்பி பார்ப்பாங்க. செய்யக்கூடிய வேலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வாத்தியார் வீடு, பேங்க் ஆஃபீஸர் வீடு, பட்டாளத்தார் வீடு, சிங்கப்பூருக்கார வீடு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பல பட்டப்பேரில் வந்து கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படிதான் மீசை அப்படின்றது ஒரு பட்டப்பேர் தான். இப்படியான மனிதர்கள் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருந்தோம்னா அவங்களுடைய பேர் நமக்கு தேவையாக இருக்காது. ஆனாலும் கூட அந்த கேரக்டர் வந்து மனசில் பதிஞ்சிடும். அப்படிதான் மீசை அப்படின்ற கேரக்டரும் நம்முடைய மனசில் பதிஞ்சு போச்சு. அடுத்த அத்தியாயம் தொடங்குது. இந்த அத்தியாயத்தில் வந்து செம்பருத்தி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை வந்து அறிமுகப்படுத்துறாரு. அது வந்து அவருடைய கிராமத்து பொண்ணு தான். அப்போ அந்த பொண்ணுக்கும் அவருக்குமான தொடர்பு அப்படின்றது இந்த இடத்துல அவர் சொல்லும் பொழுது ஒரு பெண்ணுக்கு இயல்பாக எழக்கூடிய அந்த காம உணர்ச்சிகளை பற்றி விவரிப்பார். அதனால அந்த பொண்ணு என்ன பண்ணுறாள்னா மீசையோட வாழ ஆரம்பிக்கிறா. தொடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமத்துங்களில், அது மாதிரியாக இருப்பாள். இப்போ இந்த ஃபஸ்ட்டு அத்தியாயம் முடிகிற சமயத்தில் இந்த செம்பருத்தி பற்றின அறிமுகம் தொடங்குது. இந்த ரெண்டாவது அத்தியாயம் முடியிற சமயத்தில் இந்த கதையினுடைய கிளைமேக்ஸ் என்ன அப்படின்றத முதலே சொல்லிடுறாரு. நமக்கு அது படிக்கிறப்ப கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது, என்ன இதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பதட்டம் வந்து தொத்திக்கொள்ளுது. இது வந்து அவருடைய வழமையான எழுத்தினுடைய யுக்தி. ஏன்னா அவருடைய தேரினாலும் நான் படிச்சிருக்கேன், அதுலேயும் இப்படி தான் பயங்கரமான த்ரில்லாக சஸ்பென்ஸாக அமானுஷமாக கொண்டு போவார். அதே வகைமை தான் இந்த நாவலும் கூட. அதுக்கப்புறம் அப்படியே கேமரா திருப்பினா அப்படின்ற மாதிரி கோட்டாளம் அப்படின்ற கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்துறாரு. இந்த கோட்டாளம் அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து தன்னுடைய அப்பாவான வேங்கை முத்துவுக்கு அவருடைய மரணத்திற்கு மீசையை வந்து பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி துடிச்சிக்கிட்டு இருக்கு. அது ஏன் அப்படி துடிச்சிட்டு இருக்கு அப்படின்றத வந்து சொல்ற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம்தான் வந்துட்டு இந்த கதையோட முடிவுன்னு நினச்சோம்னா, ஆனால் அதையும் தாண்டியான ஒரு பயங்கரமான சஸ்பென்ஸை ஒன்று கடைசியில் வந்து கொடுத்துருப்பாரு. அடுத்த அத்தியாயத்தில் அந்த வேங்கை முத்து அப்படின்றவர் எப்படி இருப்பார்? அவரும் ஒரு மிகச்சிறந்த வேட்டைக்காரர் தான். வேட்டைக்கு போகிறதுக்காகவே குதிரையை வளர்த்துட்டு இருந்தார். அவரும் வேட்டைக்கு போறாருன்னா ஒரு திருவிழா மாதிரி இருக்கும், அவ்வளோ ஜனங்க பின்னாடி போவாங்க. ரெண்டு சிப்பிப்பாறை நாய்களை வாங்கிக்கிட்டு அந்த வேட்டைக்காக கிளம்புவார். கருப்பு செவலை அப்படின்றது ரெண்டு நாய்களுடைய பேர். அப்போ நமக்கு வந்து ஓரளவுக்கு யூகம் இருக்கும், அவரும் வேட்டைக்காரராக இருக்காரு, நம்முடைய வேங்கை முத்துவும் வேட்டைக்காரராக இருக்காரு, அதனால ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான யூகங்களுக்கு இடம் கொடுக்காம ரொம்ப அழகான திருப்பங்களோட அடுத்தடுத்து சஸ்பென்ஸ் வச்சு கடத்திட்டு போறாரு. ஒவ்வொரு சாப்டர் முடிவுலையும் ஒரு சஸ்பென்ஸ் ஒன்று வச்சிடுறாரு. இப்போ இந்த கோட்டாளம் அப்படின்றவர் இப்போ நம்மளுடைய வேங்கை வந்து பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாரு. அப்போ அவர் வந்து என்ன பண்றாரு, அவருடைய நண்பரோட சேர்ந்து பல திட்டங்களை வந்து வகுக்கிறாரு, எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அவங்களுடைய நண்பர்களும் இவருக்கு பக்கபலமாக இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இவருடைய மனைவி அத்தினி அப்படின்ற பேர், அவங்களும் வந்து பழி வாங்கணும் அப்படின்ற சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டப்போ மாமனார் தான் வந்து என்ன பண்றாருன்னா தன்னுடைய பிள்ளைக்காக கல்யாணம் பண்ணிட்டு இந்த பொண்ணை வந்து கொண்டு வராரு. அந்த நன்றியினால இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, இல்லை நீங்க யாரும் பழி வாங்கினாலும் பரவாயில்ல, நானே போய் பழி வாங்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் கிளம்புவாங்க. கேரக்டரை பார்க்கும்போது நமக்கெல்லாம் கொஞ்சம் புல்லரிச்சு போயிடும். ச்சே, என்ன மாதிரியான ஒரு வீர பெண்மணி பாரு, தன்னுடைய மாமனாருக்காக பழி வாங்க போறேன்னு சொல்றாளே அப்படின்ற மாதிரி நமக்கு தோணும். இப்படியாக ஒரு ஒரு வேங்கித்தனமான ஒரு விரித்தனமான ஒரு கதாபாத்திரமாக அத்தினி நமக்கு அறிமுகம் ஆகிறாங்க. இந்த பக்கம் பார்க்கும்போது மீசை அப்படின்றவர் வந்து ஊருக்குள்ள ஒரு பெரிய பேர் இருக்கு, அவருக்கு வந்து பெரிய மரியாதையும் இருக்குது. இந்த பக்கம் பார்க்கும்போது வேங்கை அவர்களுக்கும் மிகப்பெரிய மரியாதை இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு பேருக்குள்ள என்ன மாதிரியான பிரச்சனை நடந்திருக்கும், ஏன் பழி வாங்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க? தன்னுடைய அப்பா இறந்து போயிட்டார், அது வேங்கைமுத்து இறந்து போயிட்டாரு, இதுக்கு ஏன் இறந்த பிறகு கூட பழி வாங்கணும், அப்படி என்ன வேகம் இருக்க முடியும் அப்படின்ற பல கேள்விகளை இவருடைய நாவல் எழுப்பிக்கிட்டே போகுது. கோட்டாளம் வந்து தன்னுடைய தந்தையுடைய மரணத்துக்கு மீசையார பழி வாங்கினாரா இல்லையா அப்படின்ற ஒரு கிளைமேக்ஸோட ஒரு கனத்த இதயத்தோட தான் இந்த கதையானது முற்று பெறுது. கதாபாத்திரங்களை ஒவ்வொருத்தரையும் எப்படி இவர் வடிவமைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, மீசையார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கம்பீரமான உருவம், எல்லாம் முடி மீசையெல்லாம் நரைச்சி போயிட்டு அந்த வேட்டைக்கு போயிட்டு இருந்தா ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஒரு புலியே வேட்டையாடினவர். அந்த புலித்தோலை பாடம் பண்ணி தன்னுடைய வீட்டு வாசல் திண்ணையில வச்சிருந்தாரு. ஊர் மக்களே வாயை பிளந்து பார்த்துட்டு போனாங்க. அதை அவர் தூரத்துல இருந்து சேரை போட்டுக்கிட்டு அப்படியே அந்த புலியினுடைய இந்த பல்லு இருக்கு இல்லையா, அதை செயினா மாட்டிக்கிட்டு சந்தோஷமா ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. ஊர்ல இருக்கிற எல்லாருமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு நபரா மீசை இருக்காரு. அவரை மீசையார் மீசையார்னு கூப்பிட்டு சொந்த பேரே நிறைய பேருக்கு மறந்து போச்சு. கொஞ்சம் ஞாபகம் இருந்தவங்களுக்கும் அந்த அளவுக்கு அவர் சொந்த பேர் சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுக்கு திடம் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப வீரமானவர். அவருடைய உடலமைப்பு எல்லாத்தையும் ரொம்ப அழகாக விவரிச்சிருப்பார். அடுத்து செம்பருத்தி அப்படின்ற கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது ஒரு பூவை போல அவளுடைய தன்மையை வந்து சொல்லியிருப்பார். தாமரை பூனா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு வந்து பார்த்தோன்னா தன்னுடைய காமத்தை போக்கிக் கொள்வதற்காக தான் வந்துட்டு மீசையார் இருக்கான்னு பார்க்கும்பொழுது அதையெல்லாம் தாண்டிய ஒரு அன்பு மீசையார் மேலே அவளுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அறிமுகப்படுத்திக்கிட்டே வந்து அவர் போறாரு. அடுத்தது அத்தினி அப்படின்ற கதாபாத்திரம். அத்தினி, சித்தினி, பத்மினிலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த சாமுத்திரிக லட்சணப்படியான அத்தினியுடைய கதாபாத்திர வடிவமைப்பு ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாரு. அந்த கதாபாத்திரத்துக்கான அர்த்தம் என்ன அப்படின்றது சொல்லிட்டாலே இந்த கதையுடைய முடிவு வந்துடும். அதனால அதை பற்றி பேசலை. அந்த அத்தினியுடைய கதாபாத்திரம் அப்படின்றது ஒரு வேகம் எடுத்ததாக இருக்கும். இந்த கதையிலே ரெண்டு பெண்கள் வராங்க. ஒன்று செம்பருத்தியும் அத்தினியும் வராங்க. அந்த அத்தினியுடைய கதாபாத்திரம் பார்க்கும்போது ரொம்ப ஆக்ரோஷமாக ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு, ஐயோ நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, விடியா, நீ எல்லாம் ஆம்பளைன்னு ஒத்துக்கிறேன், நானே போய் பழி வாங்குறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு உக்கிரமான ஒரு கேரக்டர். இந்த பக்கம் செம்பருத்தின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மீசையார் மேல அன்பு வச்ச அவருக்காக சமைத்து கொண்டு அவரை குளிப்பாட்டி கொண்டு காத்திருக்கக்கூடிய ஒரு அழகான பெண்ணாக நமக்கு அறிமுகமாகறாங்க. இப்படி இந்த ரெண்டு பெண்களுடைய பாதைகள் வெவ்வேறாக இருந்தாலும் உங்களுக்கு கிளைமாக்ஸ் அப்படின்றத படிக்கும்போது பயங்கரமான ஒரு ஷாக்கிங் இருக்கு, கண்டிப்பாக இருக்கு. இந்த கதையில ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்குமான பேர்கள் இருக்கு இல்லையா, வேங்கை, உடும்பன், விரியன் அப்படின்னு சொல்லி படிக்கிறப்பெல்லாம் விலங்குகளுடைய பேராக இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு சாப்டருக்கும் பேர் அப்படி தான் வச்சிருப்பாரு. வெம்மை சர்ப்பம் அப்படின்னு வச்சிருப்பாரு, மத யானை, விரியன். அதாவது அந்த மனிதர்கள்லாம் அந்தந்த விலங்குகளினுடைய தன்மையை கொண்டிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி சந்தேகம் வருது. உதாரணமாக உடுமன் அப்படின்ற ஒரு பேர் ஒன்று இருக்கு. தான் பற்றி கொண்ட எதையும் இறுக பற்றி கொள்ளக்கூடிய தன்மை வந்து அந்த உடும்பு அப்படின்ற ஒரு மிருகத்துக்கு இருக்கு இல்லையா. அது மாதிரி தன்னை நட்பிற்காக, தன்னுடைய நண்பனுக்காக தன்னை நட்பை இறுக பற்றி கொண்டு எதுக்கும் துணிக்கூடிய ஒரு மனுஷனாக உடும்பன் நமக்கு அறிமுகமாகிறாரு. ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கான பேருங்களை பாருங்களேன். கோட்டாளம், அத்தினி, வேங்கை முத்து, உடும்பன், கருவேலம், விரியன், ஆலை வெறிச்சான், குட்டை நரம்பன் அப்படின்ற மாதிரி அந்த பட்டப்பேர்களால் வழங்கக்கூடிய பேர்களை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. இவருடைய தேரி நாவலையும் அப்படிதான் அழகழகான பேர்கள்லாம் வரும். அதனுடைய மனசை விட்டு போகாது. நமக்கு அறிமுகம் இல்லாத பேர்கள் அப்படின்றதுனாலையும் தமிழில் இருக்குது, தூய்மையான தமிழில் சொல்லப்படுறதுனாலையும் நமக்கு வந்து அது மனசை விட்டு போகாது. இந்த கதையில் பல அமானுஷ்யமான நிகழ்வுகள் இருக்குது. ஏன்னா கிராமம்னு சொல்லி பார்க்கும்போது பல அமானுஷ்யங்கள் இருக்கும். எலுமிச்சம்பழத்தை சுற்றி போடுறது, ஆளே தெரியாமல் தண்ணிக்குள்ளே காலை இழுக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். அப்படி தான் இந்த கதையிலையும் கூட அமானுஷ்யம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு கேரக்டராகவே வந்து போகுது. ஆனால் அந்த கடைசி வரைக்கும் இந்த கேரக்டர் என்ன அப்படின்றத வந்து வாசகர்களுடைய யூகத்துக்கு விட்டுருக்காரு. அது நல்ல ஒரு நாவலுடைய யுக்தியாக தான் அதை நான் பார்க்குறேன். ஒவ்வொரு அந்த சாப்டருடைய முடிவிலையும் அந்த சில வரிகளில் அடுத்தது நம்ம என்ன படிக்க போகிறோம், கிளைமேக்ஸ் என்னாகும் அப்படின்ற ஒரு பதட்டத்தை முதல் அத்தியாயத்திலே உண்டாக்கூடிய வல்லமை வந்து ராஜேஷ் வைரபாண்டியன் எழுத்துக்கள்ல இருக்குது. அவருடைய எழுத்துக்களில் இன்னொரு முக்கியமான ஒரு அம்சம் பார்க்கும்பொழுது அந்த வட்டார மொழி. ஒரு நாளிலே நான் படிக்கிறேன் கேளுங்களேன். இப்போ மீசை வந்து புளியை அடிச்சுட்டு அவருடைய வீட்டு வாசலில் உட்காந்துட்டு இருக்காரு. அந்த புளியுடைய தோல் இருக்கு இல்லையா, அதை வந்து மக்கள்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அப்போ அவங்களும் எப்படி பேசுகிறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப அழகான வட்டார மொழியில் சொல்லியிருப்பார். இவருடைய கதை முழுக்கவுமே மனம் நிறைந்து வீசக்கூடியது. ஏ எப்பா, இது புலியா இல்லாட்டி ஆணையா, எம்மா பெருசா இருக்கி வக்காளி புலியே அடிச்சு போட்டாரு மீசானாச்சு. வீர பரம்பரைனா சும்மா வாடே, செத்த போகிறோம் நெசப்புலி கணக்கால இருக்கு கண்ணு ரெண்டும். வீரன்னா அது நம்ம மீசையாட்டம்ல. கொன்ன புளியை பாடம் செஞ்சு வீட்டில் வைக்க எவ்வளோ தைரியம் வேணும். கவர்மெண்ட்டாவது மண்ணாவது, மீசையை ஒரு சர்க்காரும் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. கோட்டாளம் பேசுகிறாரு. புலம்புதானா நினைக்க நீ வேணும்னா பாருல, மீசை இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தலை தனியாக முண்டம் தனியாக கிடக்கானா இல்லையான்னுட்டு. பீடி இருந்தா கொண்டா. அது சரி, ஒரு வருஷமா நீயும் புலம்புத ஒரு மைத்தையும் காங்கல. ஒத்த வாரத்துல என்னம்ல சரைக்க போற? எந்த கடை சரக்குல அடிச்ச? என்னம்மா நாத்தம் அடிக்கி? நாத்தம்னு சொன்னா பாவம், வாசம்னு தான் சொல்லணும். அடுத்த வாரம் மீச சோழி முடிஞ்சிரும், நீயும் பார்க்கதாம்ல போற. அத்தினியா கொக்கா. நல்லா இருக்குல்ல? இவருடைய அந்த வட்டார மொழி வழக்கு அப்படின்றது ரொம்ப ஈர்ப்பானது, ரொம்ப புதுசானதும் கூட. இதனாலேயே இவருடைய எழுத்துக்களுக்கு வந்து ஒரு வசீகரம் இருக்கிறதா நான் உணர்றேன். ரொம்ப அருமையான கதையும் கூட. புக் ஃபேரில் நீங்கள் போனீங்கன்னா இந்த புக்கை வந்து கண்டிப்பாக வாங்கி படிங்க. மறுபடியும் ஒரு நல்ல புத்தகத்தோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.